வணக்கம். உங்கள் பிராண்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமா? ஐநூறுக்கும் மேற்பட்ட பிராண்டுகளிடம் நாலு புள்ளி ஒம்பது ஸ்டார் ரேட்டிங் பெற்ற அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம். இருபதுக்கும் மேற்பட்ட எடிட்டர்கள் மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர சேவையுடன் EwadZDigitalMarketing உங்களுக்காக. எங்களின் குறிக்கோள் உண்மை, உழைப்பு, உயர்வு. இன்று மட்டும் எழுபதுக்கும் அதிகமானோர் எங்களது புதிய கேம்பெயினில் இணைந்துள்ளனர். ரெண்டு நாட்கள் விளம்பர திட்டம். Facebook மற்றும் Instagram advertisement for two days. உங்கள் வியாபாரத்தை உடனடியாக வளர்க்க வேண்டுமா? வெறும் முந்நூற்று இருபது ரூபாய்க்கு ரெண்டு நாட்களுக்கு Facebook மற்றும் Instagramஇல் விளம்பரம் செய்யுங்கள். இரு ப்ளஸ் இருபத்தைந்து முதல் ப்ளஸ் எண்பது வரையிலான லீட்ஸ்கள் மற்றும் நாலாயிரம் வியூஸ்களை பெறலாம். உங்கள் விளம்பரத்தின் அன்றாட செயல்பாட்டை பற்றிய அறிக்கைகள் தினமும் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பப்படும். Lead Ads Campaign தளத்தில் இப்போதே இணையுங்கள். ஏழு நாட்கள் விளம்பர திட்டம். Facebook மற்றும் Instagram advertisement for seven days. இந்த ஒரு வாரத்தில் உங்கள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க சிறந்த வாய்ப்பு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏழு நாட்களுக்கு Facebook மற்றும் Instagramஇல் விளம்பரம். நூற்றி எண்பதுக்கும் அதிகமான லீட்ஸ்கள், பத்தாயிரம் வியூஸ்கள் பெறலாம். உங்கள் விளம்பரத்தின் அன்றாட செயல்பாட்டை பற்றிய அறிக்கைகள் தினமும் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பப்படும். Lead Ads Campaign தளத்தில் இணையுங்கள். முப்பது நாட்களுக்கான விளம்பர திட்டம். Facebook மற்றும் Instagram advertisement for thirty days. மாபெரும் வளர்ச்சிக்கு தயாராகுங்கள். ஒரு மாதம் முழுவதும் உங்கள் பிராண்டின் ஆதிக்கம். வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முப்பது நாட்களுக்கு Facebook மற்றும் Instagramஇல் விளம்பரம். ஆயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான லீட்ஸ்கள், ஒரு லட்சம் வியூஸ்களை பெறலாம். உங்கள் விளம்பரத்தின் அன்றாட செயல்பாட்டை பற்றிய அறிக்கைகள் தினமும் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பப்படும். Lead ad lead ads campaign தளத்தில் இணையுங்கள். உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ள தொடர்பு எண் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தேழு இருபது முப்பத்தி ஆறு தொண்ணூற்றி ரெண்டு.